பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில எல்லாம் நாய்கள் வளர்த்துறத வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஆசையா ரொம்ப ஒரு பெட்டா வீட்டுக்கே வந்து ஒரு பாதுகாவலனா வளர்த்திக்கிட்டு இருப்போம். அதாவது வந்து நாய்கள் வளர்த்துறவங்களுக்கு அப்படிங்க, இதே வந்து வீட்டுல சிங்கம் வளர்த்துனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை வளர்ப்பு குறித்து நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த வரிசையில் இன்னைக்கு சிங்கங்களே ஒருத்தர் வீட்டுல வளர்த்திட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அட ஆமாங்க, என்னப்பா நாயை காட்டிட்டு சிங்கம்னு சொல்றேன் அப்படின்னா புள்ளிக்குட்டா நாயை பாக்கறக்கே சிங்கம் மாதிரி தாங்க இருக்கு. பாத்தீங்களா எப்படி சீர்றாருன்னு. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, பவானிக்கு பக்கத்துல திரு ராஜேஷ் அவர்களுடைய கிணலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அவரை சந்திச்சு புள்ளிக்குட்டா நாய்களை எவ்வளவு எண்ணிக்கையில் வளர்த்திட்டு இருக்காரு, என்னென்ன ஸ்பெஷல், அவர் நிறைய ரெக்கார்ட் பிரேக் எல்லாம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க.
நாய் சூப்பராக இருக்குடா, மண்டை தான் இல்லை.
வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப கிணலுக்குள்ள போவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், நம்மளோட கிணல் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா என்னோட பேர் வந்து MS Rajesh.
ஓகேங்க,
நம்ம கிணல் வந்து ஈரோடு தாண்டிங்க ஒரு 9 கிலோமீட்டர் செம்புத்தாம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கொங்கு கிங்ஸ் கெனல்னு நம்மளது கெனல்.
சரிங்க. கொங்கு கிங்ஸ் கெனல், இது நம்ம கிணலோட பேர்.
ஆமாம், இதுதான் என்னோட கெனலோட பேருங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. வழக்கமா வந்து கிணல்ல நாயெல்லாம் வளர்த்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க ஏதோ சிங்கங்கள்லாம் வளர்த்திட்டு இருக்கீங்களாமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க ஆமாங்க, புள்ளிக்குட்டானாவே சிங்கம் தாங்க.
கிட்டத்தட்ட அது சிங்கம் தான் இல்லைங்களா?
புள்ளிக்குட்டானாவே சிங்கம் தான். அதுக்கு தான் புள்ளிக்குட்டான் வளர்த்துறது.
அதான்.
இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஒரு 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்குட்டான் மாதிரி ஒரு ஸ்பீடான டாக்ஸ் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது.
சரிங்க, ஓகே.
அது இந்த கொங்கு மண்டலத்தில் நிறைய புள்ளிக்குட்டான் பிரீடர்ஸ் இருக்காங்க.
பார்க்க முடியாது. சரிங்க, இருக்காங்க.
அது என்ன காரணம்னா அந்த வியாபாரம் ஆகுது, அந்த அளவுக்கு குவாலிட்டி, அந்த அளவுக்கு கார்டின், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ இந்த நாயில் இருக்குது.
ஓகே ஓகே,
அதனால தான் இந்த புள்ளிக்குட்டானை வந்து நம்ம நம்ப விரும்புகிறோம்.
விரும்புகிறோம். ஸோ நம்மகிட்ட எல்லாமே புள்ளிக்குட்டா மட்டும் தான் வச்சிருக்கோம் நம்ம கிணல்ல இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, ஒன்லி புள்ளிக்குட்டான் மட்டும்தான், புள்ளிக்குட்டான் மட்டும்தான்.
புள்ளிக்குட்டான் மட்டும் தான் பண்ணுறோம். எத்தனை புள்ளிக்குட்டா இருக்குன்னு நம்மகிட்ட?
எங்கிட்ட 35 நாய் இருக்குங்க. நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்குறேன் யூடியூப்ல.
அடேங்கப்பா, 35 நாய் இருக்கு. அடேங்கப்பா, ஒரு கிணல்ல வந்து பாத்தீங்கன்னா நாய்கள் வந்து 50க்கும் மேற்பட்ட நாய்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
35 நாய் இருக்கு.
பட் இந்த புள்ளிக்குட்டா மட்டுமே 35 நாய்ங்கிறது வந்து ஒரு பெரிய பண்ணையா தெரியுது.
அது பெரிய இது இல்லைங்க, இந்தியாலே கிடையாதுங்க.
சரி, அப்படிங்களா?
இந்தியாலே இல்லை, தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியாலே 35 நாய் ஒரே இடத்துல நீங்கள் எங்கேயுமே கிடையாது.
சரிங்க சரிங்க, கிடையாது.
ஆமாம் ஆமாம், அந்த பெருமை வந்து அது நம்ம தமிழ்நாட்டில் நாம தான் எடுத்துருக்குறோம்.
அண்ணா எத்தனை ஆண்டு காலமா? சூப்பருங்கண்ணா,
அதே மாதிரி வெவ்வேறு பிளட் லைன்ல இருக்கு.
பிளட் லைன்ல இருக்கு.
பிளட் லைன் வெவ்வேறு பிளட் லைன்ல இருக்கு. கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 20-25 பிளட் லைன் இருக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க. ஆனா இப்போ 35 நாய்கள் இருக்கு அப்படின்னா எத்தனை வருட காலமா இந்த புள்ளிக்குட்டா வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் ஆக்சுவலாக வந்துங்க என்னோட குருநாதர் வந்து நித்யானந்தனுங்க, ஜெர்மன் ஷெப்பர்டு.
சரிங்க, ஓகேங்க,
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் நான் ஜெர்மன் ஷெப்பர்டு வச்சுருந்தேங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட கிளைமேட்டுக்கு ஆக்சுவலாக ஜெர்மன் ஷெப்பர்டு தான் கொண்டாந்தேன்.
கொண்டு வந்தீங்க.
2017-18 இங்கே தான் வச்சுருந்தேங்க. நான் ஒரு 105 நாய் வச்சுருந்தேன் ஊட்டியில் மட்டுமே.
சரிங்க, ஓகே ஓகே,
அப்புறம் நம்ம கிளைமேட்டுக்கு இங்கே கொண்டாடுறப்ப பெருசாக நம்ம உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்மளது வந்து ஹாட் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி.
கண்டிப்பாக. ஆமாங்க,
வந்து வெயில் காலத்துலலாம் நம்மளது வந்து நீங்கள் வெயில் ஜெர்மன் ஷெப்பர்ட் தாங்க மாட்டேங்குது, ஹாட் கிளைமேட்டுக்கு சூட் ஆகலை.
ஓகே ஓகே, சரிங்க,
அதனால் வந்துட்டு என்னோட குருநாதர் வந்து நித்யானந்தன்.
ஓகேங்க.
அது எந்த இதுலையுமே நான் சொன்னதில் இதுதான் உங்கள் ஃபர்ஸ்ட் சேனலில் தான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு ரெக்கார்ட் இதில் புள்ளிக்குட்டான் பிரேக் பண்ணனால தான் அவரோட நான் பேர் சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓகே, சரி. ஓகே ஓகேங்க.
அதுக்கப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு அப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த நம்மளோட கிளைமேட்டுக்கு, வெதருக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் அடாப்ஷன் ஆகிற மாதிரி டாக்ஸ் வந்து எதுவுமே அமையல.
சரிங்க.
நிறைய நானும் வச்சு பார்த்தேன். அதில் வந்து நமக்கு புள்ளிக்கட்டான் ஒரு 2017-18க்குள்ளே நான் சூலு சிவா இருக்கார் இல்லைங்களா, என்னோட தம்பிங்க, நம்ம க்ளோஸ் தம்பி.
சூலூர் சிவா சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகே.
அந்த சிவா தம்பிகிட்ட போய் பார்த்துட்டு சிவா ஃபர்ஸ்ட் பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் புள்ளிக்குட்டானுக்குள்ளேயே வந்தேன்.
சரிங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏரியால இந்த கொங்கு பெல்ட் பொறுத்த வரைக்கும் இந்த புள்ளிக்குட்டா வளர்த்துறவங்க எல்லாருமே வந்து சூலூர் சிவா வந்து ஒரு பேரா சொல்றீங்க இல்லைங்களா?
சரிங்க. ஆமாம், சூலு சிவா ஃபர்ஸ்ட்டுங்க.
அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரீடர்ஸ்லயே அவர் தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன, கொங்கு மண்டலத்தில் பிரீடர்ல வந்துட்டு மெட்ராஸில் இருக்காங்க, அவங்களாம் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. நம்ம கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும்
நம்ம கொங்கு மண்டலத்தில் வந்து சூலூர் சிவா தான் ஃபர்ஸ்ட்டு கொண்டாந்து அப்படி.
ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையான ஒரு இன்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க. இப்போ 35 நாய்கள் வச்சிருக்கீங்க, அதுவும் புள்ளிக்குட்டா தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
புள்ளிக்குட்டாவோட ஸ்பெஷல் என்ன, இதோட ஆரிஜின் என்ன, எங்க தோற்றம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய பேர்த்துக்கு ஆர்ஜின் தான் நம்ம ஒரு கன்ஃபியூஷன் மைண்டில் இருக்காங்க.
ஆமாங்க.
இது வந்து ஆக்சுவலாக வந்துங்க, இது ஒரு பாரம்பரிய ஒரு 100 அந்த ஜெனரேஷனுக்கு முன்னாடி இருந்து இந்த நாய் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்போ நம்ம 100 வருஷங்கிறப்ப நாம பாகிஸ்தானில் பிரியல.
ஆமா.
அப்போ வந்து எல்லாம் ஒட்டுக்கா இருந்தது, இந்தியாக்குள்ளே தான் இருந்தது.
ம்.
இது ஒரிஜினல் ஆரிஜின் வந்து இந்தியா தான்.
நீங்க சொல்றது சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்தது, ஃப்ரீடம்க்கு முன்னாடி நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னாடி இருந்து புள்ளிக்கொட்டான் இருக்குது 100-150 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
அப்போ இருந்து புள்ளிக்கொட்டான் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது.
இல்லைங்க இருக்குது. ஓகே.
ஆமாம், அப்போ இருந்து அப்போ என்னன்னா அந்த பார்டருக்குள்ள இருந்தது.
சரிங்க.
Rajasthan, Indo Pakistan border, Punjab இதுக்குள்ளே இருந்தனால பிரிஞ்சதுக்கு அப்புறம் என்னன்னா அவங்க வந்து லீகலாக பர்மிஷன் கொடுத்துட்டாங்க விளையாட்டுக்கு.
okay. சரிங்க. ஓகே ஓகே.
புள்ளிக்கொட்டான் விளையாட்டுக்கு வந்து அவங்க பர்மிஷன் கொடுத்தனால அங்கே பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு ஃபுல்லாக.
சரி, நல்லா இருக்கு.
இப்போ வந்து அதனால தான் சில பேருக்கு என்ன இது பாகிஸ்தான் பிரீடுன்னு நினைக்கிறாங்க.
ஓகே ஓகே.
முழுக்க முழுக்க அது உண்மை அல்ல, இந்தியன் பிரீடு தான்.
இல்லை. ஓகே.
அதில் எந்த ஒரு இது வேண்டியது
எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு டவுட் வருது. புள்ளிக்குட்டாக்கும் அலங்குக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ரெண்டு வந்து பிளட் ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா அதுக்கு?
இல்லை இல்லை இல்லை. அப்படி சொல்றாங்களே ஒழியா அதுக்கு எந்த ரெக்கார்டுமே கிடையாது, எந்த ரெக்கார்டுமே கிடையாது.
சரிங்க. ரெக்கார்டு கிடையாது.
நீங்க தஞ்சாவூர்ல ஒரு நாயை கட்டுறாங்க, நம்மளது புள்ளிக்குட்டான் சைஸ்ல மண்டை நாயின்னு ஒன்று இருக்கும்.
ஓகே. ஆமா.
இந்த சைஸ், ஆமா, இந்த சைஸ் இருக்காது, மண்டை பெருசாக தான் இருக்கும்.
ராமநாதபுரம் மண்டநாயி. ஓகே ஓகே.
அந்த மாதிரி நிறைய நாய் இருந்திருக்குது. ஆனா இதுக்கு அதுக்கு உண்டான எந்த ரெக்கார்ட்ஸ் இது வரைக்கும் யாருமே ஷூரா சொல்லல, ப்ரூஃப் பண்ணல, ப்ரூஃப் பண்ணவே கிடையாது.
சரி. ஓகே ஓகே. ப்ரூஃப் பண்ண முடியல. ஓகே.
அலங்குக்கும் இதுக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது.
கிடையாது.
அலங்கு இருந்திருந்தா தமிழ்நாட்டுக்குள்ள கண்டிப்பா ஒரு நாய்னாச்சும் இருந்திருக்கும். இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கோம்பை, சிப்பிப்பாறை எல்லாம் சொல்றோம் இல்லையா, எத்தனை ஜெனரேஷனாலும் ஏதோ ஒரு நாய் இருந்துட்டு தானே இருக்கு.
இருந்திருக்கும். சரிங்க. ஓகே.
அந்த மாதிரி அலங்குங்கிற ஒரு நாய் எதுவுமே இல்லையே.
இல்லை. ஓகே
அப்படி ஒரு அது வந்து புள்ளிக்கொட்டான் மாதிரி ஒரு நாய் அந்த தஞ்சாவூர்ல இருக்கிற கல்வெட்டு.
ஓகே. சரி.
புள்ளிக்குட்டான்னு யாரும் எந்த ரெக்கார்டிக்கலா கிளியர் பண்ணல.
ஸோ இதுக்கு அதுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கான்னு நம்மளால வந்து திட்டவட்டமாக சொல்ல முடியாது.
அதை யோசிச்சு சொல்ல முடியாது, 100% சொல்ல முடியாது.
ஓகே ஓகே. அண்ணா, உங்க நாய்கள்ல முதல்ல நீங்க யாரை வந்து அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அவர் பேர் என்ன?
அவர் ஆக்சுவலாக என்னோட நாயில அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு நாய் வந்து இறந்துருச்சுங்க.
அப்படிங்களா?
ஏல்வின்னு சொல்லிட்டு ஒரு டாகு ஒரு அன்அஃபிஷியலாக ப்ளோட்டிங்கில் இறந்துருச்சு.
சரி சரி. Okay okay.
அதுக்கப்புறம் ஜெயிலர்.
ஜெயிலர் இவர் தானே அவரு?
ஆமாம், இந்த நாயில என்ன ஸ்பெஷல் அப்படின்னாங்க, இது வந்து கிட்டத்தட்ட அங்கே விளையாட்டுல ஜெயிச்ச நாய், நார்த்தில் வந்து நம்ம விளையாட்டுல ஜெயிச்சது.
சரிங்க. ஓகே.
இது எனக்கு முதல் முதல்ல வாங்கி கொடுத்ததே சூலூர் தம்பி தான், சிவா தான்.
அப்படிங்களா? அவர் சிவா அவர் தான்.
சிவா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸுங்க, என் தம்பிங்க.
சரிங்க சார். சரிங்க சரி.
அவன் எதையுமே என்னைய முன்னிட்டு அவர் பின்னு தான் வருவார். அவர் அந்த மாதிரி, அவர் எனக்கு எது வேணாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு தான் வாங்கி கொடுப்பான்.
ஓகே ஓகே. சரி. ஓகே. இவர் பேர் ஜெயிலர்.
இவர் பேர் ஜெயிலருங்க. இவனுக்கு 8 வயசு. ஜெயிலரோட பையனை ஒன்று காட்டுறேன், அது அங்கே இருக்கான் பாருங்க.
8 வயசு. ஓகேங்க.
அப்படி டக்குன்னு ஜூம் பண்ணி ஜெயிலரோட பையனை காட்டுறேங்க.
ஓகே, நெக்ஸ்ட் அவர் அங்கே பார்த்துருவோங்களா?
அது ஒரு இதோட ப்ராஜெக்ட்
ஜெயிலரோட சிறப்பு என்ன? ஏன்னா ரெண்டு ஐஸும் வேற வேற கலர்ல இருக்கு. என்ன சிறப்பு?
இல்லை, அது ஒரு ஐ விளையாட்டுல போயிடுச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓ, விளையாட்டுல நடந்தது அது.
விளையாட்டுல வந்துட்டு ஒரு ஐ அவனுக்கு தெரியாது.
சரி.
8, 8.5 வயசு. இன்னைக்கும் விளையாட்டுல வந்து கிங்கு தான் இவர்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம ஆக்ரோஷமா நல்லா விளையாட்டுல.
ஆக்ரோஷமா இருப்பா அவருங்களா? என்ன வெயிட் இருக்கும்ண்ணா ஜெயிலர்?
வெயிட் ஆக்சுவலாக வந்துங்க, அந்த வெயிட் கன்ஃபியூஷன் நிறைய பேர் சொல்லுவாங்க, வெயிட் ஓவர்.
சரி.
பெஸ்ட்டு நாய்க்கு வெயிட் நம்ம ஒன்றும் ஆடு வளர்த்தல, நம்ம கறிக்கு நம்ம ஒன்றும் விற்க விரும்பல.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
நாய்ங்கிறது இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ 80 கிலோமாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது அதிகபட்சம் 60-65 கிலோ தான் இருக்கும். இந்த நாயே நீங்கள் இழுத்து பிடிக்க முடியாது.
அவ்வளோதான் இருக்கும்.
சொல்றது வந்து ஒரு தவறான ஒரு நியூஸ் சொல்றது, யாரும் வெயிட் போட்டு நம்ம பார்க்கறது இல்லை இல்லைங்களா.
ஓகே ஓகே. சரி சரி சரிங்க.
இன்னொன்று வந்து நாய் வந்து நீங்கள் 100 கிலோ வேணும் 80 கிலோ வேணுங்கிறத நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
ம். ஓகே.
நல்ல சுறுசுறுப்பாக இருக்கா, நல்ல பிளட் லைனா, கலரும் அதே மாதிரி தான்.
ம்.
சில பேர் என்ன கேட்குறாங்க, கலர் எனக்கு பிரிண்டல்ங்கிற ஒரு கலரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா எப்பவுமே பிளட் லைனில் பிடிக்க முடியாது.
சரி. பிடிக்க முடியாது.
நமக்கு வந்து என்ன, இப்போ 35 நாய் நம்ம எதுக்காக வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட 9 மேல் எதுக்காக வச்சிருக்கிறோம்.
சரி. ஓகே.
ஒரு பிரிண்டல் வாங்கி எல்லா பிரிண்டலே கொடுத்துடலாம், அப்படி மேட்ச் ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
இந்த ஃபீமேலுக்கு இந்த மேல் தான் மேட்ச் பண்ணீங்கன்னா தான் நல்ல பிளட் லைன்ஸ் கிடைக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே.
உங்க நாய் பார்த்தீங்கன்னா இதில் வந்தது நீங்கள் எப்படி பார்த்தீங்க பார்த்தீங்களா, 8.5 வயசு நாய் மாதிரியே இருக்கு.
சரி. கண்டிப்பா.
இது வந்து நீங்கள் வெயிட் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு யூஸ் இல்லை. நீங்கள் சாப்பாடு நிறைய போடுவீங்க. நாம ஒன்றும் வந்து நான் தான் சொல்லலைங்க, கசாப் கடைக்கு நாய் அனுப்ப போகிறது இல்லை, வெயிட்டுக்கு நம்ம இது பண்ண போகிறோம்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால 60-65 கிலோ இந்த நாய். இது நல்லா நீங்கள் சாப்பாடு போட்டீங்கன்னா இது 70 கிலோ வரும்.
அருமையா சொன்னீங்க. இப்போ ஜெயிலரோட பிளட் லைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஜெயிலரோட பிளட் லைன் வந்து மோசருங்க, old Moser blood line.
okay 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 ஓகே.
டோட்டலாகவே நம்ம ஓல்டு பிளட் லைன் இது.
சரி சரி.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லை, இந்த லைன் இல்லை.
இல்லை, இந்த லைன் கிடையாது இப்போ.
ஆமாம், இந்த லைன் கிடையவே கிடையாது.
சரி.
அவன் ஓனர்கிட்டயே இல்லை, இது வச்சிருந்த ஓனர்கிட்டயே இப்போ இல்லை.
ஓ
அவரே இப்போ நம்மகிட்ட தான் கேட்குறாருன்னா பார்த்துக்கங்க.
சரி.
அது ஒரு பெரிய இதே அவர் தான்.
ஓகேண்ணா. இப்போ சரி, கஷ்டம்.
ஒன்ஸ் ஒரு லைனை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகேண்ணா. இப்போ ஜெயிலரோட சன்னை பார்த்துடலாங்களா?
தாராளமாக.
ஓகே. அண்ணா, இப்போ இவரோட பேர் சொல்லுங்க. இவர் யாரோட சன்னு?
இவர் பேர் வந்து சார்லி.
ஆ,
14 மாசம் தான் ஆகுதுங்க, 13.5 மாசம் தான் ஆகுது.
சார்லி.
சார்லி ஜெயிலரோட சன்.
ஓகே ஓகே. எத்தனை மாசம் ஆச்சுங்க?
குறைஞ்ச 14 மாசம் 13.5 மாசம் தான் ஆகுது.
14 மாசம் தான் ஆச்சுங்கிறீங்க. இவ்வளோ பெருசு இருக்குங்களே உருவத்துல.
ஆமா ஆமா, அதை தான் சொல்றேன், பிளட் லைன் தாங்க முக்கியம். நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது.
சரிங்க
இப்போ இதோட வெயிட் நீங்க என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 60 கிலோ இருக்கலாம் இல்லைங்களா?
60 கிலோ. 60 கிலோ இது கேரண்டியா இருக்கும்.
ஆ, இல்லை பார்க்கறதுக்கு ஜெயிலரோட எனக்கு கொஞ்சம் பெருசா தெரியுது இது.
ஆனா இதை பாக்குறப்ப உங்க தோற்றம் எப்படி இருக்கு? ஆமா, ஹெட் எல்லாம் பெருசுங்க. அதாங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நல்ல ஃபீமேல் அந்த பிளட் லைன் தான் நம்ம கலருக்கு நம்ம பண்றதே கிடையாது.
ஓகே. சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
இப்ப சில பேருக்கு இந்த ஒயிட் கலர் பிடிக்கலையுமாங்க, அப்படிலாம் எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல நாய் கிடைக்காது.
கிடைக்காது.
கலர் எதிர்பார்க்க கூடாது. இப்ப வந்து இதை உடைச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே
ஜெயிலரோட மண்டை கொஞ்சம் ஆக்சுவலா ஜெயிலருக்கும் நல்ல மண்டை, அதை விட மண்டையை உடைக்கணுங்கிற இது உடைச்சிருக்கோம்.
ஓகே
இது நீங்க பாக்குறது வந்து சும்மா ட்ரெய்லர் தான்.
ஓகே.
நீங்க நான் 3.5 வயசுக்கு மேலதான் ஒரு மேலோட மண்டை நீங்க முழுசா பார்க்க முடியும்.
முழுசா பார்க்க முடியும்.
ஆமா, முழு முழு நாயை வந்து நீங்க 3.5 வயசுல, நீங்க இது 3.5 வயசுல மறுபடியும் ஒருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஒரு மெச்சூர்டான ஒரு டாகை பார்க்கலாம். ஓகே ஓகே.
இதை விட டபுள் சைஸ்ல இருக்கும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இப்போ இவர் வந்து விளையாட்டுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காருங்களா?
விளையாட்டுக்கு பக்கா விளையாட்டு.
என்ன ஏஜ் ஆனதுக்கப்புறம் விளையாட்டுகளுக்கு அனுப்புவீங்க?
18 மாதம், 18 மாதம்.
18 மாசம் ஆனதுக்கப்புறம். அப்போ இன்னொரு 4 மாசம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ ஆமாம், ட்ரைனிங் பீரியட்ல இருக்குது.
ஸோ இப்போ ட்ரைனிங் பீரியட்ல இருக்காரா?
ஆல்ரெடி ட்ரைனிங்கில் 2 ட்ரைனிங் முடிச்சிட்டார்.
Okay okay.
ஆமாங்க.
அண்ணா, இப்போ இவரோட பேர் சொல்லுங்க, என்ன வயசாகுது, என்ன நிறத்தில் இருக்கிறாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இவர் பேர் டைகருங்க.
ஓகே
இது வந்து கிங் பப்பு பிளட் லைனு.
ஓகே.
17 மாதம் ஆகுதுங்க.
17 மாசம் ஆச்சு.
ஆமாம், இவனோட பிரதர் வந்து எங்கிட்ட தான் இருந்தான், ருத்ரன், எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே ஓகே.
அவர் விளையாட்டுக்கு இப்போ போயாச்சு.
போயாச்சு,
ஆமாம், இந்த வருஷம் விளையாட்டுல அவர் ஹரியானால கலந்துக்கிறார்.
இருக்காரு, பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலந்துக்க போறார் இந்த வருஷம்.
சரிங்கண்ணா. இப்போ 17 மாசம் அப்படிங்கிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஜெயிலரோட சன்னை காட்டிலும் இது கொஞ்சம் லீன் பாடியா, அத்லெட் பாடியா இருக்க மாதிரி இருக்குங்களே.
ஆமாங்க. ம், அத்லெட்டிக் பாடி அதுதான் சொல்றேன்லங்க, ஒவ்வொரு பிளட் லைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
மெயினா அது வந்து நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ இந்த அத்லெட்டிக் பாடிக்கு நமக்கு வந்து நம்ம உருண்டை சைஸா வேணும்னா இதுக்கு உருண்டை சைஸான ஃபீமேல்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஓகே. சரிங்க.
இப்போ நீங்க ஜெயிலர் பையனை பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீமேல் யூஸ் பண்றப்ப உங்களுக்கு ரெண்டுமே கிடைக்கும்.
ஓகே. ம். சரிங்க.
மெயினா வந்து மேல்ஸ் வந்து இந்த மாதிரி இருந்தா போதுங்க. உங்களுக்கு 30 to 32 inches height தான் பியூர் புள்ளி நான் வந்து ஏற்றுக்குவேன்.
ஒரு அத்லெட்டிக் பாடியா இருக்கணும். ஓகே ஓகே.
அந்த விளையாட்டுக்கு தகுந்தபடி நாய் அவ்வளோதான்.
சரி சரி.
அதை நம்ம வெயிட்டில் ஜாஸ்தி இல்லை, இதெல்லாம் அதிகபட்சம் 60 கிலோ இருக்கும்.
60 கிலோ இருக்கும்.
இதை நீங்கள் இழுத்து பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கஷ்டம்ண்ணா, கஷ்டம்.
ஆமாங்க.
உங்ககிட்ட துள்ளி விளையாடிட்டு இருக்க இவரோட பேர் என்ன?
இவர் பேர் வந்துட்டுங்க கங்குவா.
கங்குவா.
ஆக்சுவலாக இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவங்க அம்மா வந்து நம்ம விலைக்கு வாங்கினோம்.
சரிங்க. ஓ ஓகே.
வாங்கி நார்த்லேயே மேட் பண்ணி இந்த மேலே நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வெறும் 8 மாதம் தான் ஆகுது.
8 மாசங்களா?
8 மாதம் 31 இன்ச்சஸ்க்கு மேலே ஹைட் இருக்கான்.
அடேங்கப்பா. சரிங்க.
இவரும் நம்ம விளையாட்டுக்கு, நம்ம எல்லாமே நான் விளையாட்டுக்கு தயார் பண்ணுறது தான். ஆமாம், நான் வந்து தனித்துவம் விளையாட்டு தான் நம்மளுக்கு.
விளையாட்டுகளுக்காக தயார் பண்றீங்க. Okay okay. 8 மாசம் என்ன வெயிட் இருக்காங்கண்ணா?
இப்போ நாயும் நம்ம கூட எப்படி விளையாட்டுக்கு எப்படிங்க வெயிட்டு வந்து நம்ம பெருசாக கொண்டாடக்கூடாதுங்க.
8 மாசத்துல என்ன வெயிட் இருக்கு அப்படி?
இப்போ வெயிட் கொண்டாந்தீங்கன்னா கால் வளையும்.
ஓகே. கால் வளையம்.
15-16 மாதம் ஆயிரணும். முழு வளர்ச்சி அந்த போன் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வெயிட் ஏற்றலாம்.
ஓகே ஓகே.
அது வரைக்கும் நார்மல் ஃபீடிங் கொடுத்தீங்கன்னா போதுமா. நல்லா ப்ரோட்டீன்ஸ், கால்சியம்.
ஸோ இப்போதைக்கு இவர் வந்து பப்பியே தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம், இவன் ரெகுலராக ஜாக்கிங் வாக்கிங்ல இருக்காரு.
ஓகே. சரி.
ப்ரோட்டீன்ஸ் கால்சியம் கரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த கால் வளையம் பார்த்துக்கோணுங்க.
ஓகே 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 ஓகே.
மெயின் அதுதான். இப்போ என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் ஆர்வத்தில் வாங்கிட்டு போயிட்டு பப்பிக்கு நிறைய ஃபீட் பண்ணி ஓவர் வெயிட் என்ன ஆகுன்னா பின்னாடி கால் ரெண்டு வளைஞ்சிரும்.
சரிங்க. அதான் வளைஞ்சிரும். ஓகே
நீங்கள் கரெக்டான லெவலில் ப்ரோட்டீன் கால்சியம் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு பேசிக்கான சாப்பாடு வச்சிட்டிங்கன்னா போதுமானது.
Okay okay.
ஒரு பேர் வந்து பக்கிறாங்க.
பக்ரா. சரிங்க.
9 months ஆச்சுங்க.
ஓகே.
இது வந்து கிங் மலங்கான்னு சொல்லி இம்போர்ட் அதோட கிராண்ட் சன்னுங்க.
ஓ,
இதோட அப்பா வந்து ஷுர்மா, கிங் ஷுர்மா.
கிராண்ட் சன் கிங் சுருமா.
ஆமாம், கிங்குங்கிறது ஒரு விளையாட்டில் ஒரு பெரிய பட்டங்க அது.
ஓகே. பெரிய பட்டம்.
ஆமாம், பெரிய பட்டம். அந்த பட்டம் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்.
ஓகே ஓகே Okay okay.
அதோட பையன் இவன். இப்போ தான் நான் இடையில தான் நான் இவனை விலைக்கே வாங்கினேன்.
அதோட பையன்.
ஒரு 8 to 8 மந்த்ஸில் தான் நான் வாங்கினேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு மாதம் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் நான் வாங்கி.
இதோட கலர் என்னன்னு சொல்லுவோம்?
இது வந்து ஆக்சுவலாக வந்து எலிஃபென்ட் பிளாக்குங்க.
Elephant black.
Elephant black.
Okay okay. அதில் வந்து ஒயிட் பேச்சஸோட.
ஒயிட் பேச்சஸ் வரவே வராதுங்க.
ஓகேங்க.
அந்த லைட் கலர் ஷேடு மட்டும் உங்களுக்கு அந்த பிரிண்டர் ஷேடு மாதிரி கோல்டு கலர் மாதிரி தெரியும். இங்கே பிளாக் மாதிரி தெரியும்.
இல்லை, இந்த கழுத்தில் வர்ற அந்த பேட்ச்சு அது ஒயிட்டு.
அது ஒயிட்டு.
அதுதான் கேட்டேன்.
ஆக்சுவலாக அது ஒயிட்டு.
ஓகே ஓகே.
இதோட மண்டை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 இன்ச்சுக்கு வந்துடும்.
அவ்வளோ பெருசு.
அவ்வளோ பெருசு. இப்படி தான் இருக்கணும் நாய்.
ஓகே ஓகே.
எப்படின்னாங்க இந்த ஹெட்டு இங்கே பாருங்க, சிறுத்தை மாதிரி இப்படி கீழே வந்து இது மேலே ஏறி இந்த டெய்ல் இப்போ இவனை வந்து நம்ம வந்து டெய்லி 9 கிலோமீட்டர் ஓட விட்டுட்டு இருக்கிறோம், விளையாட்டுக்கு தயார் பண்ணுறோம்.
சரிங்க. ஓகேங்க. சரி. ஓகே ஓகே. ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க.
அப்போ இந்த மாதிரி மேல் தான் நமக்கு ரொம்ப தேவைப்படும். இப்போ இது வந்து ஹைட் 31 தான் வரும், 32 31 தான்.
ஓகே. சரிங்க. ஓகே.
நம்ம இதை வந்து 32 கொண்டாந்துடலாம்.
கொண்டு வந்துடலாம்.
பிற்காலத்தில் இதோட சன் வந்து நம்ம 100% எப்படி நம்ம ஜெயிலர் பையனை காட்டணும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொண்டாந்துருவேன்.
ஆமாங்க. ஓகே
அதுதான் நம்மளோட தனித்துவம், அதுதான் பிரீடரோட பெரிய ப்ளஸ்.
ஓகே.
நம்ம யோசிக்க வேண்டியது அந்த பிரீடர் என்ன புத்திசாலியா இருக்கிறான், அவனால மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் பப்பீஸ், அது பப்பின்னு தான் சொல்லணும், 8 மாசமா இருந்தாலும் 12 மாசமா இருந்தாலும் பப்பீஸ், அந்த பப்பீஸ் எல்லாம் காமிச்சிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 8-9 மாதம் பப்பி தான், பப்பி தான். ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க, இப்போ புள்ளிக்குட்டால நேச்சுரலாக இருக்கக்கூடிய கலர்ஸ்னா என்னென்ன கலர்ஸ் சொல்லுவீங்க?
நேச்சுரலாக வந்து நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் என்ன கலர் இருந்தோ அதுதான் main colour.
அதுதான்.
White, black, brown இதெல்லாம் தான் வந்து முற்காலத்தில் இருந்தது.
சரி. இருந்தது.
இடையில வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிரேடனு, புல் மாஸ்டிஃப் இதெல்லாம் கொஞ்சம் மேட் பண்ணி வந்த கலர் தான் இந்த பிரிண்டல் இதெல்லாம்.
சரிங்க. ஓகே okay
பட் வந்து உங்களுக்கு நாட் நாய்க்கு என்னென்ன colour, white with black, black with white, brown, அப்புறம் ஒயிட் வித் ப்ரௌன், இதெல்லாம் நம்ம இயற்கையாக இருந்தது.
okay okay. இருந்தது.
2-3 கலர் மட்டும் கொஞ்சம் இடையில வந்தது தான்.
ஓகே
ஆனால் அது வந்து இப்போ புள்ளி கூட வேணா இப்போ இடையில யாரும் மாற்றல.
ஓகே ஓகே.
ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி சில ஹைட்டுக்காக நாயை வந்து சில பேர் மாற்றிட்டாங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது, யாருனாலும் எதுவும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆனால் இப்போ ஷோவுக்காகவோ இல்லை விளையாட்டுகளுக்காக கொண்டு போகும்போது சில குறிப்பிட்ட கலருக்குன்னு ஒரு தனி மவுஸ் இருக்கும் இல்லையா, அது என்ன கலருக்கு?
அது வந்து பிளாக் தான்.
பிளாக் தான்.
எங்கே போனீங்கனாலும் நீங்கள் பிளாக்கு தான் ஒரு மவுஸ் இருக்கும், ஒயிட்டுக்கும் ஒரு பெரிய மவுஸ் இருக்கும்.
பெரிய மவுஸ் இருக்கும்.
அதே மாதிரி டார்க் ப்ரௌன், நம்ம நாட்டு ப்ரௌன் கலருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பயங்கரமான மவுஸ்.
ஓகே. ஆமாங்க.
நான் இன்னைக்கு வரைக்கும் அந்த ப்ரௌனுக்கு பயங்கரமான கிரேஸ் நான், அது கிரேஸ் நான்.
சரிங்க. ஓகே ஓகே.
பிரிண்டல் கலருக்கு நான் கிரேஸ் கிடையவே கிடையாது, எப்பயுமே கிடையாது, எப்பயுமே கிடையாது, எப்பயுமே கிடையாது.
கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. சரிங்கண்ணா, இவ்வளோ நேரம் நிறைய பிளட் லைன் சொன்னீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பப்பிக்குமே இண்டிவிஜுவலாக இது இந்த பிளட் லைன், இந்த பிளட் லைன் அப்படிங்கிறத எடுத்து சொன்னீங்க. இந்த பிளட் லைன் அப்படிங்கிறது என்னது, அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்களேன் எனக்கு.
ஒன்றுங்க பிளட் லைன் வந்துட்டு என்னங்கன்னாங்க, எப்படி சொல்றதுங்க, இப்போ நம்ம சோழர் பரம்பரை இருக்கு இல்லைங்களா, பாண்டியன் பரம்பரை.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
அப்போ இதெல்லாம் அந்த பாண்டியனுக்குன்னு ஒரு கட்டுத்துவம் இருக்கும், சோழருக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி தான் பிளட் லைன்ஸ், அவ்வளோதான். இந்த ஒவ்வொரு பிளட் லைன்ல வந்து ஒவ்வொரு நாய் வந்து விளையாட்டுல சிறந்து இருக்கும், நம்ம சிறந்திருக்கும்.
இதுதான் blood lines. Okay ஓகே
ஒரு நாய் வந்து என்ன பண்ணுவோம், வெயிட் நம்ம ஜாஸ்தியாகும், ஹைட் ஜாஸ்தியாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுதான் பிளட் லைனுக்கு உண்டான விளக்கங்கள், இவ்வளோதான்.
விளக்கங்கள் இதுதான்.
இதுதான் நம்ம சோழர் பாண்டியன் இவெல்லாம் எப்படி பிரிஞ்சிருந்தாங்களோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் வச்சிருந்தாங்களோ, இந்த ஒவ்வொரு பிளட் லைனுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும்.
சரி. ஓகே ஓகே.
அது வந்து இந்த விளையாட்டுல முழுமையா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது என்னன்னு தெரியும்.
சரிங்க.
மொட்டையா நம்ம வந்து நாய் வந்து ஷோக்குன்னு புள்ளிக்குட்டான் வாங்கக்கூடாது. ஷோ பர்பஸ்க்கு புள்ளிக்குட்டான் இல்லை, விளையாட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே. வாங்கக்கூடாது. ஓகே. ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. இப்போ வந்து புள்ளிக்குட்டா அப்படின்னாவே நிறைய பிரீடர்ஸ் இருக்காங்க, நிறைய கெனல்ஸ் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து எக்கச்சக்கமான கெனல்ஸ் வந்து புள்ளிக்குட்டாக்காகவே தனியாக உருவாயிடுச்சு. அப்போ எல்லாருமே வளர்த்திட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கிட்டையுமே இந்த பிரீட் இருக்குங்கும் போது உங்களை தேடி ஏன் வரணும்? உங்களோட தனிச்சிறப்பு என்ன? நம்மளோட நாய்களோட சிறப்புகள் என்ன? அதை பத்தி சொல்லுங்க.
இது கரெக்டான கொஸ்டின் கேட்டீங்க.
சரி.
புள்ளிக்குட்டான்னு இப்போ நிறையா கெனல்ஸ் இருக்கு.
ஆமா.
ஆனால் என்னோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த நாய்க்குள்ள வரப்ப நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம தம்பி சூலூர் சிவா தான் எனக்கு பயங்கர இம்ப்ரெஷன். எனக்கு வந்து இந்த பிரீடுக்குள்ளே வரக்கு.
ஓகே ஓகே
இன்னொன்று வந்து இந்த விளையாட்டு வந்து 25 வருஷமா சவுத் இந்தியாவில் நான் சொல்றது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு யாருமே கலந்துக்கவே இல்லை.
ஓகே ஓகே. சரி.
ஜோன்ல இருந்து இது வரைக்கும் புள்ளிக்குட்டான் எல்லாருமே வச்சிருக்கிறாங்க.
ஓகே
கரெக்டான ஒரு லைன் இல்லை.
ஓகே ஓகே
இந்த லைன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாம உள்ள போயிருக்கலாம்.
ஓகே
போகாததுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியல. ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன். அப்ப எல்லாரும் புள்ளிக்குட்டான் வச்சிருக்காங்க.
ஓகே.
நீங்க கேட்டீங்களா ஒரு ஸ்பெஷல், நீங்க என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறப்ப இந்த விளையாட்டுல நான் கலந்துக்கணும்னு ஒரு 2 வருஷமா முயற்சி பண்ணேன்.
சரி. ஆமாம். சரி. சரிங்க.
போன வருஷம் என் நாயை அங்க அனுப்பிச்சேன்.
ஓகேங்க.
இந்த வருஷம் ஜனவரி 8 அன்னைக்கு நான் விளையாட்டுல ஜெயிச்சிட்டேன். 25 வருஷம் ரெக்கார்டை நான் வந்து பிரேக் பண்ணியிருக்கிறேன்.
ஜெயிச்சிங்க, பிரேக் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, பிரேக் பண்ணி இதுக்கு முழுக்க முழுக்க எனக்கு இந்த 25 வருஷம் ரெக்கார்டை எனக்கு முழுக்க முழுக்க பிரேக் பண்றதுக்கு என் சூலூர் தம்பி சிவா தான் காரணம்.
சவுத் இந்தியாவிலிருந்து போய்
அது அவருக்கு ஸ்பெஷல் thanks.
அவர் தான்.
என்னன்னா சிவாவோட டாக் ஒன்று இருக்கு விளையாட்டுக்கு ஜெய்பீமு.
ஓகே. சரிங்க. ம்.
ஆனா சிவா என்ன பண்ணிட்ட அப்படின்னா, அதோட பேக்கப் எனக்கு வேணும், நீங்க கம்பல்சரி சீனியர்னா நீங்க உள்ள போய் இந்த இதுல நீங்க கால் வச்சே ஆகணும்னு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு நாய் வாங்குறேன்னா சிவாவோட கன்சல்ட் இல்லாம நான் வாங்க மாட்டேன்.
ஓகே. சரிங்க. வாங்குறதில்ல.
ஏன்னா எனக்கு அவ்வளோ க்ளோஸ் எனக்கு சிவா.
ஓகே ஓகே. 5 வருஷமா யாரும் பண்ணாத ஒரு ரெக்கார்டை சவுத் இந்தியாவிலேருந்து போய் நார்த் இந்தியாவில் முறியடிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, பண்ணியிருக்கோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். புள்ளிக்குட்டான் பிரீடர்ஸ்க்கு கண்டிப்பா தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியாம இல்லை.
ஓகே ஓகே. ஸோ இதுதான் நம்ம கெனலோட ஸ்பெஷல்.
ஆமாம்மா, இதே ஸ்பெஷல்.
ஓகே ஓகே ஓகே.
இனி வருஷம் வருஷம் அந்த விளையாட்டுல நம்ம பங்கு கொள்வோம். இனி எல்லாரும் போவாங்க.
சரிங்க. ஓகே.
இப்போ சிவா தம்பி இது இந்த வருஷம் போகுது, இன்னும் 2-3 பேர் போறாங்க.
சரிங்க.
பட் நாம என்ன, நம்மளோட ஏஜுக்கு நாம போய் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணிட்டோம், அவ்வளவுதான்.
ஓகே.
முதல் போய் யார் கால் தடை வைக்கிறாங்கிறதான் பிரச்சனை.
கண்டிப்பாக.
அதை வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks வந்து அங்கே என்னோட தம்பி ஒருத்தர் இருக்கான் ஹரியானால, அனிருத்துன்னு சொல்லி.
Okay ஓகே okay
அவன் தான் ஃபுல்லாக என்னோட டாக்ஸ் மெயின்டைன் பண்றான்.
okay
இப்போ நம்ம கிணல் அங்கே ஒன்று இருக்கு.
okay. இவருடைய பேர் என்ன?
இவர் பேர் பாலிங்க. ஆக்சுவலாக துலா பிளட்டு, துலா பிளட்டுங்க.
ஓகே, பாலி. ஓகே. சரி.
இவனுக்கு வந்து 16 மாதம் தான் ஆகுதுங்க. 16 மாதம் தான் ஆகுது.
16 மாதம் தான் ஆகுது. ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குங்களே சைஸு.
ஆமாம், மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
சரி.
ஆனால் 65 to 70 kilo தான். நான் அதான் சொல்லலைங்க, மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே. சரி.
ஆனால் 65 to 70 தான் மோஸ்ட்லி எல்லா டாக்ஸும் இருக்கும்.
இருக்கும்,
நாம வந்து அந்த பொய்யான கணக்கு நம்ம சொல்லக்கூடாது எப்பயுமே.
சொல்லக்கூடாது. Okay okay
ஏன்னா இதோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்க, பயங்கர ஸ்பீடாக இருக்கும் நாய்.
ஓகே ஓகே.
இது வந்து 33 இருக்குங்க ஹைட்டு, 32.5, 33.
Height 33 இருக்கும். ஓகே.
ஆமாம்.
இவருமே வந்து விளையாட்டுகளுக்காக தான் தயாராகிட்டு இருக்காருங்களா?
இவர் விளையாட்டுக்கு தயார் பண்ணலைங்க. இவர் நான் ப்ரீடிங்காக கொண்டாந்துருக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இவரோட இன்னொரு பையன் என்கிட்ட அங்கே இருக்கான், ஹரியானால இருக்கான்.
ப்ரீடிங்காக வச்சுருக்கோம். ஓகே ஓகே.
இவரோட பிரதர், அவரை விளையாட்டுக்கு தயார் பண்ணுறோம்.
Super super. ரைட்டுங்க.
இவர் ப்ரீடிங்காக கொண்டாந்துட்டேன்.
பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அக்ரெசிவ்ங்களா எப்படி?
அக்ரெசிவ் வந்து நான் சொல்கிறேங்க, எப்பயுமே புள்ளிக்குட்டான் பொறுத்தளவுக்கு ஒரு வீட்டுக்கு அவன் வந்து எப்பயுமே உண்மையானவனாக தான் இருப்பான், யாரையும் கடிக்க மாட்டான்.
சரி. ஓகே ஓகே. சரி.
வெளியே இருக்கிற நாய் கண்டிப்பாக அக்ரெசிவாக தான் இருப்பான்.
அக்ரெசிவாக தான் இருக்கும்.
அது ஒன்றும் நீங்கள் மாற்று கருத்தே வேண்டாம்.
ஓகே.
மூணாவது ஆளுக்கு அவங்க அக்ரெசிவ் தான்.
ஓ,
வீட்டுக்கு எப்பவுமே ஒரு அடிமை தான் அவன்.
புரியுது.
இவர் பேர் லவ்லி டூங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக இது என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? இந்த டாக்ல பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
சொல்லுங்க. எப்படிங்கண்ணா?
இம்போர்ட்லேயே கடைசி இம்போர்ட்டு இவங்க அப்பா தான் உயிரோடு இருக்கார். வேற இம்போர்ட்டில் எதுலேயுமே குட்டி கிடையாது.
அப்படிங்களா?
இவங்க அப்பாவை நீங்கள் மேட் பண்ணோன்னா 1.5 லட்ச ரூபா.
ஓ ஓ.
அடேங்கப்பா, 10 வயசு ஆயிடுச்சு.
அதுக்குமே 10 வயசு ஆயிடுச்சு. 10 வயசு ஆயிடுச்சு.
சரிங்க.
இதான் கடைசி இம்போர்ட்ல நம்ம பாகிஸ்தான்ல இருந்து இம்போர்ட் வரதே இல்லை நாய்.
வரதே இல்லை இப்போ.
ஆமா, இவங்க அப்பா தான் கடைசி லவ்லி.
ஓ, அதோட லைனேஜ் தான் இது.
ஆமா, அதோட லைனேஜ் தான் இன்னைக்கு தான் வாங்கினேன். இன்னைக்கு தான் இங்கே வந்தது, இன்னைக்கு தான் இங்கே வந்திருக்குது.
ஓ, இன்னைக்கு தான் வாங்கியிருக்கீங்க. Okay okay. என்ன வயசு ஆகுதுண்ணா?
இதுக்கு என்னங்க ஒரு 18 மாதம் ஆகுதுங்க.
18 மாதம் ஆகுது.
18 மாதம்.
அப்போ பப்பி தான்.
பப்பி தான், பப்பி தான்.
சரி சரி சரி. ரொம்ப ஆக்டிவாக துரு துரு துருன்னு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அது புதுசாக வந்திருக்கு இல்லைங்களா, அது பாசத்துக்கு கொஞ்சம் ஏங்கும்.
ஓகே ஓகே Okay okay.
இப்போ வேற இடத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வரப்ப நம்ம கொஞ்சம் அது ஒரு 10 நாளைக்கு நல்லா கண்டுக்கணும்.
ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருப்பாங்க.
இருப்பாங்க. இந்த நிறம் என்ன ஸ்பெஷல்ண்ணா இது?
ஆனால் இது வந்து நம்ம ஒயிட் அண்ட் ப்ரௌனுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இந்த நிறம் நிறையா நாய் இருக்கும்.
இருக்கும்.
இது நல்லா இருக்கும், இந்த கலரும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. பயங்கர ஆக்டிவா இருக்கிறாரு, உங்களை விடவே மாட்டேங்கிறாரு.
பயங்கர ஆக்டிவ், விடவே மாட்டார். ஏன்னா புதுசாக வந்தனால owner யாரு, யார் பாசம் கட்டுறாங்க அப்படின்னு நம்ம ஏங்கும்.
சரிண்ணா. Okay ah okay okay okay
புள்ளிக்குட்டான் பொறுத்தவரை நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
okay. அண்ணா சொல்லுங்க, நம்மளோட பண்ணையோட குயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
குயின்ஸ்லேயே ஒரு ஸ்பெஷல் குயின்ஸ் காட்டுறேங்க.
சரிங்க.
இவரோட அண்ணா தான் பிரேக் பண்ணது. நான் சொன்னேன் இல்லைங்களா, 25 வருஷம் பிரேக் பண்ணது இவங்க அண்ணன் விக்ரம்னு சொல்லிட்டு.
ஓகே, ரெக்கார்ட் பிரேக் பண்ணவர். ஓகே ஓகே.
அவர் இங்கே வந்தார். பட் எனக்கு செட் ஆகலிட்டு மறுபடியும் நான் நார்த்துக்கே அவரை கொடுத்துட்டேன்.
சரிங்க. கொடுத்து விட்டீங்க. ஓகே.
இது வந்து ஷெர்லிங்க, இம்போர்ட் துலாவோட பிளட் லைன், துலாவோட பிளட் லைன்.
சரிங்க. ஓகே ஓகே. என்ன வயசு ஆகுது?
இதுக்கு வயசு ஒன்று 20 மாதங்க, 20 to 22 மாதம்.
20 மாதம். Okay okay okay.
இவ பேர் வந்துங்க மயூரி.
சரிங்க.
இது வந்து டெர்போ பிளட் லைனுங்க, ஃபீமேலு.
டர்போ. ஓகே
இது இந்த ஐ பார்த்தீங்கன்னா இதுதான் ஷெரி ஐன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
இது சில நாய்க்கு மட்டும் வரும். இதை நம்ம ஆப்ரேட் பண்ணி உள்ளே தள்ளிடலாம்.
அது ஓகே ஓகேங்க.
இது இந்த பெரிய பிரீடுக்கு இது வரும், இது வரும், இந்த மாதிரி வரும்.
வரும், அது மாதிரி வரும். என்ன வயசு ஆகுதுங்கன்னா இது லிட்டர்மெண்ட் எடுத்தாச்சுங்களா?
இதுக்கு வந்து 22 மாதங்க. இப்போதான் லிட்டர் ஆகி முடிச்சுது.
20 ஆயிடுச்சு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
எவ்வளோ குட்டிகள் போட்டாங்க?
இது 9 குட்டி போட்டுச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டோம்.
9 குட்டி.
இது எல்லாமே சேல் பண்ணிட்டோம் அது.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி. அண்ணா இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேங்களா? இவ பேர் வந்து 100ங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக வந்து இது ஹண்டர் ரிப்பீட்டர் பிளட் லைனு.
ஓ ஓகே.
இதில் ஒரு பெரிய ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் நான். இதை என்னன்னா 10 மாதத்துலேயே தானாக போய் மேட் ஆயிடுச்சு.
சரிங்க. ஓ, அதுவே தானா?
அது இது என்னன்னா இது கேஜுக்குள்ளே இருக்கவே முடியாது.
பை ஆக்சிடென்டெல்லாம் நடந்துருச்சு.
இந்த ஃபீமேல் நீங்கள் கேஜில் போடவே முடியாது. இது என்னாச்சுன்னா நம்ம ருத்ரன் சொல்லிட்டு இப்போ நான் சொன்னேன் விளையாட்டுக்கு போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதில் மேட் ஆகி அதோட பப்பீஸ் தான் இவங்க எல்லாம்.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஓ, இவங்கெல்லாம் கலர் கலராக விழுந்திருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அதுதான் நான் சொன்னேன்லங்க, நமக்கு என்ன பிளட் லைன் முக்கியமோ அதுதான் நம்ம யூஸ் பண்ணணுங்க.
சரிங்க. ம்.
இப்போ இது வந்து 32 31 இன்ச்சஸ் இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஆக்சுவலாக நம்ம இதை மேட் பண்ணாமல் இருந்தோம்னா இது 32 அச்சீவ் பண்ணியிருக்கும்.
அச்சீவ் பண்ணியிருக்க வேண்டியது.
ஆமாம்.
என்ன வயசுங்கண்ணா இப்போ?
இதுக்கு தானங்க இப்போ ஒரு 12 மாதம் ஆகுதுங்க.
12 மாதம் தான் ஆகுது. ஆனால் இத்தனை குட்டிகளோடு இருக்கிறாங்க.
ஆமாம்.
சரி சரி. இதனால வந்து இதோட குவாலிட்டி ஏதாவது கம்மியாயிருங்களாண்ணா எப்படி?
குவாலிட்டி கம்மியாகாதுங்க, வளர்ச்சி தடைப்பட்டுரும்.
ஓகே ஓகே ஓகே.
குவாலிட்டியில் எப்பயுமே கம்மியாகாது. ஃபஸ்ட்டு எப்பயுமே உங்களுக்கு வந்து சின்ன வயசில் ஃபஸ்ட்டு முதல்ல போடுற ஈத்து தான் நல்லாயிருக்கும்.
கம்மியாகாது. கண்டிப்பாக கண்டிப்பாக
அதில் என்னென்னா இதோட மதரோட வளர்ச்சி மட்டும் தடை பண்ணும்.
தடை பண்ணும்.
அதுதான் பெரிய ஒரு இதாக இருக்கும் நமக்கு.
ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மேல்ஸை காமிச்சிங்க, ஃபீமேல்ஸை காமிச்சிங்க, அதே மாதிரி நம்ம பப்பீஸ் எல்லாமே காமிச்சிங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த புள்ளிக்குட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருனாலையும் வளர்த்த முடியாது இல்லைங்களா? ஒரு சிட்டிக்கு நடுவில் இருக்கவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களோ வந்து சின்னதா ஒரு பப்பி வளர்த்துறவங்களால இந்த புள்ளிக்குட்டா வளர்த்த முடியாது. அப்ப இதுக்குன்னு தனியா ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் வேணுமா? அதாவது ஸ்பெஷலான ஒரு இடம் வேணும், ஒரு பெரிய ஒரு தோட்டம் இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல எல்லாருனாலையும் பண்ண முடியுமா?
இல்லை, எல்லாருனாலே பண்ண முடியுங்க.
ஓகேங்க.
இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்கிறவங்க எல்லாருமே இதை வளர்த்தலாம்.
ஓகே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு இடம் அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணுங்களா, இருக்கிற இடத்துல இவங்க விளையாண்டுக்குவாங்க.
விளையாடிக்குவாங்க.
நீங்கள் என்ன பண்ணணும், மார்னிங் ஒரு half an hour walking, சாயந்தரம் ஒரு half an hour walking, வெளியே நல்லா திறந்து நல்லா வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா போதும்.
okay okay.
மெயினாக என்ன, பப்பியிலிருந்து ஒரு 14 மாதத்துக்கு கட்டி போடக்கூடாது, கேஜ் அடிச்சுக்கலாம்.
ஓகே. கட்டி போடக்கூடாது. Okay okay.
மற்றபடி ஓப்பனிங் ஒரு காலையில் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் விட்டிங்கன்னா அது தானாக விளாண்டுக்கும்.
ஓகே.
சாயந்தரம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் விட்டிங்கன்னா விளாண்டுக்கும்.
ம்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு இது செட் ஆகாது.
செட் ஆகாது.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நீங்கள் வந்து முன்னாடி போட்டிக்கு எனக்கு 500 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குதுன்னா போதுமானது.
இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு தான் ஆகும். ஓகே. இப்போ பொதுவாகவே வந்து வீட்டில் வந்து டாக்ஸ் வளர்த்துறது வந்து பெரியவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஆசைப்படுறாங்களோ அதை விட அதிகமாக வந்து குழந்தைங்க ஆசைப்படுவாங்க. ஸோ இது வந்து ஜைஜாண்டிக்கான ஒரு உருவம். புள்ளிக்குட்டா அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷத்துக்கு பேர் போனது. இன்னும் சொல்ல போனால் விளையாட்டுகளுக்காகவே உருவாக்கக்கூடிய ஒரு நாயினம். அப்படி இருக்கும்போது வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இருக்கிற வீடுகளில் எப்படி இதை பாதுகாப்பாக வளர்த்துறது?
இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெக்கார்டில் நீங்கள் யூடியூப்லேயே போய் பாருங்கள்.
சரிங்க.
லண்டன்லேயோ எங்கேயோ ஒரு இது பண்ணாங்க.
சரிங்க.
நிறைய நாய் வச்சுட்டு ஒபிடியன்ட், ஓனருக்கு ஒபிடியன்ட்டு, யார் நல்ல விசுவாசமாக இருக்கிறாங்க, ஒபிடியண்ட்டாக யார் இருக்காங்கன்னு பார்க்குறப்ப இந்த புள்ளிக்கூட்டான் தான் பேர் எடுத்திருக்கு.
ஓகே. ஓகே. ம். ஓகே. அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், எவ்வளோ நாய் இருந்தோம் ஓனருக்கும் பை ஜெயஞ்சாண்டிக்கான ஃபிகருக்கு ஓனருக்கு நம்ம வந்து கரெக்டாக இருக்கிறத வந்து புள்ளிக்குட்டான் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்கு.
சரி சரி. சரிங்க. ஓகே. எடுத்திருக்கு.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, வயசானவங்களை கண்டு பயப்பட வேண்டியதில்லை, எதையுமே நீங்கள் இந்த நாய்கிட்ட பயப்பட வேண்டியதில்லை.
சரி.
கார்டின் ஹெவியாக இருக்கும், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
பயப்பட தேவையில்லை.
நம்ம வளர்த்துற பொறுத்து தான்.
கண்டிப்பான விளையாட்டுகளுக்காக மட்டுமே தனிப்பட்ட முறையில் உருவாக்குறீங்க. அப்படிங்கும்போது அதுக்கான ஸ்பெஷல் ஃபீடு, அதாவது ஃபுட் என்ன கொடுக்குறீங்க?
ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் வெஜிடேரியன் தான் நிறையா வைக்கிறாங்க.
வெறும் வெஜிடேரியன் மட்டும்.
வெஜிடேரியன் தான். அங்கே வந்து சப்பாத்தி, பன்னீர், மெயினாக paneer, chapati, vegetables and egg.
சரிங்க. okay. Okay.
நான்வெஜ்லன்னு பார்த்தீங்கன்னா எக்கு மட்டும் தான் சேர்த்துறாங்க.
சரிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ போட்டு ப்ரோட்டீன் கொடுக்குறீங்க ஒரு டாகுக்கு?
இல்லைங்க, சுமாராக அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க வேண்டாங்க.
சரிங்க.
சுமாராக நம்ம மாதம் வந்து ஒரு 1500 ரூபாய்க்கு நான் செலவு முடிக்க முடியும்.
ஓ ஓ, ஒரு 1500 ரூபா போதுமானது ஃபுட்டுக்காக.
ஒரு நாய்க்கு 1500 ரூபா போதுமானது, போதுமானது, 100% போதுமானது ஃபுட்டுக்காக.
ஓகே ஓகே.
அதெல்லாம் நாயை தெளிவாக கொண்டாந்துடலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நாய்கள் வளர்ப்பு, நாய்கள்னு சொல்லக்கூடாது, புள்ளிக்குட்டா டாக்ஸ், நம்ம புள்ளிக்குட்டாவோட வளர்ப்பை பற்றியும் உங்ககிட்ட இருக்க என்னென்ன ஸ்பீசிஸ் எல்லாம் இருக்கு, அதாவது எவ்வளோ அருமையான டாக்ஸ் எல்லாம் இருக்கு, மேல் எவ்வளோ இருக்கு, ஃபீமேல் எவ்வளோ இருக்கு, அதே மாதிரி நம்மளோட கிணலை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. கண்டிப்பாக இந்த vlog இதோட முடிய போறதில்ல. அடுத்த ஒரு vlogல இன்னும் பிரீஃபாக உங்களோட அடுத்த கிணலையும் நம்ம எடுத்து போட போறோம். அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இங்கே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
100% என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, 9715790921.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் பப்பீஸ் வாங்கணும்னா என்ன டேர்ம்ஸ் நம்ம கிட்ட நேரடியாக வந்து பார்த்து வாங்கணுமா, இல்லை டிரான்ஸ்போர்ட் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நம்ம செகண்ட் கெனல். இல்லை, டிரான்ஸ்போர்ட்டு வந்து 100% நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணிடுறோம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணலாம்.
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியாங்கிறதெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து நம்ம பஞ்சாப்லேருந்துலாம் நம்மகிட்ட நாய் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
அதனால நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை.
சரிங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம கொடுக்கலாம்.
சவுத் ஜோனை பொறுத்த வரைக்கும் நம்மளால பண்ண முடியும்.
சவுத் ஜோனுக்குள்ளே நம்ம எல்லாரும் கொடுக்கலாம். சவுத் ஜோனுக்குள்ளே நம்ம எல்லாருமே கொடுக்குறோம்.
ஓகே. தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்க அண்டை மாநிலங்களுக்கு.
கேரளா, ஹைதராபாத் இதெல்லாமே நம்மகிட்ட வாங்குறாங்க. நான் வந்து ஓங்கல் வரைக்குமே நான் நேர்லேயே போய் கொடுத்துருக்குறேன்.
Okay okay
அதனால வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேக்சின் கரெக்டாக பண்ணிட்டுமா ப்ராப்பராக Vaccine பண்ணதுக்கு அப்புறம் தான் நாயே நான் வந்து எடுக்க விடுவேன். அது யாராக இருந்தாலும் சரி.
எடுக்க புரியுதுங்கண்ணா. டைம் பாஸ் பண்றவங்கள தள்ளி நின்னுக்குங்க, வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 100% அதுதான் நல்லது.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோட இணைகிறேன். அது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கெனல் மென்மேலும் வளரணும், இன்னும் பல வெற்றிகளை நீங்க இந்த விளையாட்டுகளை சாதிக்கணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி. Special thanks to Sulur Siva.